நம்ம சேனலை பார்க்குறீங்களா? வீடியோலாம் பிடிச்சிருக்கா? தொடர்ந்து இது போல் வீடியோலாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
ஜெய் ஜினேந்திரா. ஆதிநாதர் சென்ற மோட்சத்தை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. ஆதிநாதர் சென்ற மோட்சத்தை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நாடி துதிப்பவர் நல்லடி உறைபவர், நாடி துதிப்பவர் நல்லடி உறைபவர், வெண்பனி மலை மேல் வீடு பேரடைந்தாதி நாதர் சென்ற மோட்சத்தை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. வெண்பனி பெய்து மேனியை மூட வெள்ளி மலை மேல் கைலாயம் ஒளிர, வெண்பனி பெய்து மேனியை மூட வெள்ளி மலை மேல் கைலாயம் ஒளிர, இருவிழி மூடி மலையனாசையா ஆதியும் அங்கு நேர்க்க, இருவிழி மூடி மலையனாசையா ஆதியும் அங்கு நேர்க்க, பேரணி முனிவர்கள் ரிஷபனை தொடர்ந்து முக்தியை நாடி நின்று கொண்டாட, மாசி திங்கள் சதுர்தசி வந்திட மோட்ச சபை தனிலே, மாசி திங்கள் சதுர்தசி வந்திட மோட்ச சபை தனிலே, ஆதிநாதர் சென்ற மோட்சத்தை காண கண் ஆயிரம் வேண்டாமோ. நன்றி.
கண்ணுகளை இப்போ இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க, சும்மா அதிருது இல்லை. அப்பப்போ நம்ம ஆதிபகவன் யூடியூப் சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்பப்போ கமெண்ட்ஸ் கூட கொடுத்தீங்கன்னா சும்மா எப்படி இருக்கும். நன்றி.